இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் முருக பக்தர்களுக்கு சுவாமிநாத ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் பத்திர விபூதியின் பெருமையை பற்றி இந்த பதிவில் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். திருச்செந்தூரில் சூர சம்ஸ்காரம் முடித்த பின்னர் கடற்கரையில் நின்றார் முருகபெருமான். அவனது பெருமையை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்தில் தோன்றின. எனவே இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையவை என்கின்றது புராணம். பன்னீர் இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியிலும் வேத மந்திர சக்திகள் நிறைந்து விடுகின்றன. தவிர பன்னீர் இலையில் காணப்படும் பன்னெண்டு நரம்புகள் முருகனது பன்னிரு கரங்களை நினைவூட்டுகின்றன. இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கும் அரு மருந்தாக விளங்கி வருகின்றது. ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியை உண்டு காச நோயை நீக்கிக் கொண்டதாகவும் அதனாலேயே அவர் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடியதாகவும் கூறப்படுகின்றது. ஆதிசங்கரர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மீது அதிக பற்று கொண்டு மனமுருகி முப்பத்தி ரெண்டு பாடல்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் பாடினார். அந்த முப்பத்தி ரெண்டு பாடல்களும் கோவிலின் சிறப்பு, சுவாமியின் மேன்மை போன்றவையை குறித்து இருந்தது. அதில் இருபத்தி ஐந்தாவது பாடலில் இலை விபூதியின் மகிமை பற்றி பெருமைப்பட பாடியுள்ளார். தாரகாசுரனை வதம் செய்தவனே, வலிப்பு, காசம், குஷ்டம், சுரம், மேகவெட்டை, குடல் புண், புற்றுநோய், பிசாசு மற்றும் மனபயம் என்னும் நோய்கள் அனைத்தும் பன்னீர் இலையில் வைத்து தரப்படும் உன் திருநீற்றை பார்த்த மாத்திரத்தில் பறந்தோடி மறைந்துவிடும் என்று ஆதிசங்கரர் திருச்செந்தூரில் பாடிய சுப்பிரமணிய புஜங்கத்தில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். தெய்வ அவதாரமாக கருதப்படும் ஆதிசங்கரர் நினைத்திருந்தால் தானே நோயை விரட்டி இருக்க முடியும். ஆனால் மானுட அவதாரத்தில் அத்துயரை தானே அனுபவித்து உலகோருக்கு பத்திர விபூதியின் பெருமையை வெளிப்படுத்த அவர் நிகழ்த்திய திருவிளையாடலே இது என்று கூறலாம். திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பாடிய பகழி கூத்தர் வாழ்விலும் இலை விபூதி பெரும் அற்புதத்தை நிகழ்த்தியது. தீராத வயிற்று வலியால் துடித்த அவரது கனவில் கோவிலில் பூஜை செய்யும் உரிமையுடைய திருசுந்தரர் போல ஒருவர் தோன்றினார். என் புகழை பிள்ளை தமிழால் பாடு, உன் நோய் குணமாகும் என்று கூறி இலை விபூதியை கையில் கொடுத்துவிட்டு மறைந்தாராம். திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் உரையில் இது பற்றி விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தாடகை என்னும் பெண்ணை ராமபிரான் மூலமாக வதம் செய்த காரணத்தினால் தனக்கு ஏற்பட்ட குன்மம் முதலான நோய்கள் தீர ராமபிரான் தன் கனவில் கூறியபடி செந்தில் ஆண்டவன் இலை விபூதியை தரிசித்துக் கொண்டு நோய் நீங்க பெற்றார் விஸ்வாமித்ரர் மகரிஷி. வித்வான் மீனாட்சி சுந்தரர் பிள்ளை அவர்கள் செந்தூர் ஆலயத்தில் அர்ச்சகர்கள் இலை விபூதி பிரசாதத்தை எடுத்து வழங்குவதை குமர குருபரர் அழகாக பாடியுள்ளார். விபூதியின் மகிமையை பாட வந்த அருணகிரிநாதரும் ஆறுமுகம் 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 ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பாதமே துணை என்று என்று பாடுகிறார். நாமும் ஆறுமுகம் என்று ஆறு முறை ஓதி இலை விபூதியை தரிசித்து செந்தில் ஆண்டவன் திருவருளுக்கு பாத்திரமாவோமாக. ஓம் முருகா போற்றி, வேலா போற்றி, கந்தா போற்றி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.